ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனி அனிமி சீரிஸான the rising of the shield hero season 2 episode 2 தான் இன்னைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். இது என்னோட லெஜெண்டரி லிஸ்ட்டில் இருக்கிறதுனால கதை ரொம்பவே வேற லெவலில் சூப்பராக இருக்கும், நீங்கள் நம்பி பார்க்கலாம். அண்ட் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிட்டு அப்படி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. சரி வாங்க, நம்ம வளவலன்னு பேசாம இன்னைக்குள்ள கதைக்குள்ள போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது the rising of the shield hero season 2 episode 2. நம்ம ஹீரோனோட அட்டாக் யூஸ் பண்ணதுல ஒரு பெரிய பள்ளமே கிரியேட் ஆகுது. மாஸ்டர் நஃபுமி உங்களுக்கு எதுவாகலே அப்படின்னு சொல்லி ரஃப்டாலியா போய் விசாரிக்கிறா. எதுவாகல நம்ம ஹீரோ சொல்றான். அப்போ ஹோடிஸ் போட்ட ஒரு லேடி வந்துட்டு நீங்க தானே ஷீல்டு ஹீரோன்னு கேட்கவும், ஆமா என்ன விஷயம் நம்ம ஹீரோ கேட்கறான். என்னைய கொன்னு இது எல்லாத்தையும் நிறுத்துங்க அப்படின்னு சொல்லி அவ கேட்கறா. அப்ப திடீர்னு ஒரு சவுண்ட் கேக்குது. பார்த்தா அவளையும் காணும். இப்போ சுத்தி இருக்கிற எல்லா கண்ட்ரியோட மெயினான ஆளுங்களுமே மீட்டிங் போட்டு அதை எப்படி தடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பேசுறாங்க. லெஜண்ட்ஸ் சொன்னதை வச்சு பார்க்கும்போது ஸ்பிரிட் ஆர்டர்ஸ் தூங்க ஆரம்பிச்சதுன்னா 3 நாள் கழிச்சு தான் எந்திக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நமக்கு இன்னும் 3 நாள் டைம் இருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க பேசிட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோவா அந்த மீட்டிங்ல தான் இருக்கான். 3 நாளுக்குள்ள அதை எப்படி அழிக்கலாங்கிற பிளான் நம்ம போட்டாகணும் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லுவோம். 4 கார்டினல் ஹீரோஸோட ஹெல்ப்லாம் எங்களுக்கு ஒன்றும் தேவையில்லை அப்படின்னு ஒருத்தன் சொல்றான். எங்ககிட்டயே ஆள் பலம் அதிகமா இருக்கு, நாங்களே கூட பாத்துக்கிடுவோம் அப்படின்னு இன்னொருத்தர் சொல்லவோ, இல்ல அப்படி பண்ணாதீங்க, நானும் அந்த ஸ்பிரிட் ஆர்டர்ஸ் சாதாரணமா தான் நினைச்சேன், என் ஆளுங்க 10,000 பேர் சேர்ந்து கூட அது மேல ஒரு சின்ன ஸ்கிராட்சை கூட போட முடியல, நமக்கு இந்த ஹீரோஸோட ஹெல்ப் தேவை அப்படின்னு ஒருத்தர் சொல்றான். ஹெல்ப் பண்ணுவோம் அப்படிதானே ரஃப்டாலியா கேட்குவோம். ஆமா, சாவணுங்கிற முடிவோட யாரும் போகாம இருந்தா நான் ஹெல்ப் பண்ண ரெடி தான், ஏன்னா நான் டேமேஜ் மினிமம் ஆக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லவோ, மாஸ்டர் அவங்க கிட்ட கொஞ்சம் சாஃப்டா பேசினாதான் காரியம் நடக்கும் அப்படின்னு ரஃப்டாலியா சொல்றா. அதை நம்ம எப்படி அழிக்கிறதுன்னு பேசலாம் அப்படின்னு சொல்லி கோயின் சொல்றாங்க. ஃபீலோவோ ரேஷியாவோ வெளியே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஹே கிளார் வந்துட்டியா அப்படின்னு சொல்லி ஃபீலோ போய் பாக்குறா. அட்வென்ச்சரர் பார்ட்டியோ கிளாரோ வந்திருக்காங்க. ஸ்பிரிட் ஆர்டர்ஸ் கூட சண்டை போட போறீங்களாமே அப்படின்னு சொல்லி கிளார் கேக்குறா. ஆமா, நஃபுமியா ரஃப்டாலியாவோ உள்ள மீட்டிங்ல பேசிட்டு இருக்காங்கன்னு சொல்லுவோம். ரஃப்டாலியா மட்டும் உள்ள போயிருக்கா, என்னைய கூட்டிட்டு போல அப்படின்னு சொல்லி ஃபீலோ வருத்தப்படுறா. முக்காடு போட்டு அந்த லேடி அந்த மீட்டிங்குள்ள போறதை இவங்க பாக்குறாங்க. ஹே இது நாங்க பார்த்த அந்த லேடி தான் அப்படின்னு சொல்லி ஃபீலோ சொல்லவோ, யார் இவ அப்படின்னு சொல்லி கிளார் யோசிக்கிறா. நம்ம பேசாம 7 ஹீரோ ஸ்குவாட கூப்பிட வேண்டியதான் அப்படின்னு ஒருத்தர் சொல்லவும் நம்ம ஹீரோ அதை பத்தி விசாரிக்கிறான். அவங்களும் கிட்டத்தட்ட உங்களே மாதிரியே ஹீரோஸ் தான், அவங்களால வேசல் வெப்பனை யூஸ் பண்ண முடியும் அப்படின்னு குயின் சொல்றாங்க. ஓ அப்படின்னா எங்களை தவிர்த்து மத்த ஹீரோஸ் இருக்காங்களா அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்கறான். ஆனா நீங்க 4 கார்டினல் ஹீரோஸ் விடுவோம், அவங்க ரொம்பவே வீக் ஆனவங்க அப்படின்னு வா சொல்றா. ஒண்ணுமே இல்லாம இருக்கிறதுக்கு ஏதோ பிரோஜனமா இருந்தா சரிதான் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். அப்ப அந்த ஹோடிஸ் பட்ட லேடி உள்ள வரவும் நம்ம ஹீரோ ஷாக் ஆகுறான். ஸ்பிரிட் ஆர்டர்ஸ் கிங்டமோட ஒரு குயின் மாதிரி இவா அப்படின்னு சொல்லி அந்த குயினை எக்ஸ்பிளைன் பண்றா. கிட்ட இன்ட்ரோடியூஸ் பண்ணல ஷீல்டு ஹீரோ, என்னோட பேரு ஹோஸ்ட் ஹோராய், நான் ஸ்பிரிட் ஆர்டர்ஸோட ஒரு ஃபெமிலியர் அப்படின்னு வா சொல்லுவோம். எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. ஹியூமன் ஃபார்ம்ல இருக்கிற ஒரு ஃபெமிலியர் தானா, மத்தவங்க மனசுல தப்பான எண்ணத்தை விதைச்சு போற கொண்டு வர்றது தான் என்னோட வேலை அப்படின்னு வா சொல்லுவோம். அப்படின்னா அந்த பேட் மான்ஸ்டர் மங்கி மான்ஸ்டர் மாதிரியே நீயும் ஒரு ஃபெமிலியர் தானா அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்கறான். ஆமா அப்படின்னு வா சொல்லுவோம். ஆனா my lady அப்படின்னு சொல்லி அவளுக்கு லாயலா இருக்கிறவன் வந்து ஆச்சரியப்படுதான். இத்தனை நாள் நான் உங்களையே ஏமாத்திட்டு தான் இருந்தேன், பட் அது என்னோட கடமை, நான் அதை செஞ்சுதான் ஆகணும் அப்படின்னு வா சொல்றா. ஆனா நீ எதுக்காக மக்களை அழிக்க ட்ரை பண்ணணும் அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்கவும், சோல்ஸ் ஸ்பிரிட்டோட கேதர் பண்ணி அந்த வேவ்ஸ் தடுக்கிறதுக்காக அப்படின்னு வா சொல்லவும், புரியல அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். அதிகாரத்துல இருக்கிறவங்கள நான் அவங்களோட மனசை மாத்தி 2 கண்ட்ரீஸ்குள்ள போற வர வைப்பேன், அதுல சண்டை போட்டு இறந்து போறவங்களோட சோல்ஸை நாங்க கலெக்ட் பண்ணுவோம், அது மூலியமா வேவ்ஸ் தடுப்போம். என்ன மாதிரி ஃபெமிலியர்ஸால சோல்ஸை கலெக்ட் பண்ண முடியலன்னா அப்போ ஸ்பிரிட் ஆர்டர்ஸோட சீல் பிரேக் ஆகும். ஸ்பிரிட் ஆர்டர்ஸ் எந்திரிச்சு வந்து கண்ணில் படுற எல்லாத்தையுமே அழிச்சிரும். ஆனா இப்போ ஸ்பிரிட் டாடர்ஸ் தானாவே சீல் பிரேக் ஆகி வெளியே வரல, அதோட விருப்பமே இல்லாம தான் அது வெளியே வந்திருக்கு. அதை வேற யாரோ கண்ட்ரோல் பண்றாங்க. சோ நீங்க தான் அதை தடுக்கணும் ஷீல்டு ஹீரோ அப்படின்னு அவ கேக்குறா. அதோட சீலை பிரேக் பண்றது எல்லாருக்குமே தெரியுமா நம்ம ஹீரோ கேட்கவோ, இல்ல என் ஒருத்திக்கு மட்டும் தான் தெரியும் அப்படிதான் நான் நினைச்சிட்டு இருந்தேன், ஆனா வேற யாருக்காவோ தெரிஞ்சிருக்கு, அவங்க தான் எனக்கு தெரிஞ்சு அதை கண்ட்ரோல் பண்ணிட்டு இருப்பாங்க அப்படின்னு அவ சொல்லவும், உன் ஒருத்திக்கு மட்டும் தான் தெரியுமா அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்கறான். ஆமா, வேவ்ஸை தடுக்கிறது தான் 4 கார்டினல் ஹீரோஸோட கடமை. அதை தடுக்க முடியாத பட்சத்துல 4 கார்டினல் ஹீரோஸையும் நான் தான் அந்த சீலை பிரேக் பண்றதுக்கான வழியை காமிப்பேன், அது மூலியமா அவங்க அந்த சீலை பிரேக் பண்ணுவாங்க அப்படின்னு அவ சொல்லவும், நான் உன்னை ரொம்ப நம்பினேன் அப்படின்னு அந்த கோயின் சொல்லவும், ஆனா இது என்னோட கடமை, நான் செஞ்சுதாகணும், என்ன மன்னிச்சிருங்க அப்படின்னு அவ சொல்றா. நீ அதோட ஃபெமிலியர்னா அதை தடுக்கிறதுக்கு ஏதாச்சும் வழி இருக்கா அப்படின்னு கேட்கவும், அதோட தலையை நீங்க வெட்டினீங்கன்னா அது நின்றும் அப்படின்னு அவ சொல்லவும், தலையை வெட்டினா எந்த மான்ஸ்டரா இருந்தாலும் நின்றும், அது எங்களுக்கு தெரியாதா, வேற ஏதாச்சும் யூஸ்ஃபுல்லா சொல்லுன்னு கேட்கவும், அந்த சீலை யார் பிரேக் பண்ணாங்களோ அவங்க தான் ஸ்பிரிட் டாட்டர்ஸ் கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க. டைம் வரும்போது கண்டிப்பா நானும் உங்க கூட சேர்ந்து ஹெல்ப் பண்ணுவேன். ஸ்பிரிட் டாட்டர்ஸ் நார்மலாவே நிறைய சோல்ஸை கலெக்ட் பண்ணணுங்கிறதுனால அதிகமான பாப்புலேஷன் இருக்கிற ஏரியாவுக்கு தான் அது போகும் அப்படின்னு அவ சொல்லவும், இதுவும் எங்களுக்கு ஆல்ரெடி தெரியும், வேற ஏதாச்சும் இன்ஃபர்மேஷன் இருந்தா சொல்லுன்னு சொல்றாங்க. அது தூங்க ஆரம்பிச்சா 3 நாள் கழிச்சு தான் எந்திரிக்குன்னு சொல்லவும், எல்லாம் எங்களுக்கு தெரிஞ்ச இன்ஃபர்மேஷனாவே சொல்லிட்டு இருக்க, உன்னால ஒரு பிரயோஜனமும் இல்ல, முதல்ல ஒன்னு போட்டு தள்ளணும் அப்படின்னு ஒருத்தன் சொல்லவும், சாரி ஸ்பிரிட்டோட உயிரோட இருக்கிற வரைக்கும் நீங்க என்ன எவ்வளவுதான் கொன்னாலும் நான் திரும்ப வந்துருவேன், ஏன்னா நான் அதோட ஃபெமிலியர் அப்படின்னு அவ சொல்றா. எங்களோட மெஜிஷியன்ஸ் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படின்னு ஒருத்தன் சொல்றான். எங்க கிட்ட தான் ஆள்பலம் அதிகமா இருக்கு, நாங்க இன்சார்ஜ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு ஒருத்தன் சொல்றான். ஆள்பலம் இருந்த இடத்துக்கு எங்க கிட்ட தான் வெப்பன்ஸ் அண்ட் ஆர்மர்ஸ் அதிகமா இருக்கு, நாங்க இன்சார்ஜ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி இன்னொருத்தன் சொல்றான். மெல்ரமார் குயின் தான் இதுக்கான ஃபண்டிங்கை செலவு பண்றாங்க, அது போக அவங்க ஷீல்டு ஹீரோவை கூட்டிட்டு வந்திருக்காங்க, அவங்க தான் இன்சார்ஜ் எடுத்துக்கணும்னு சொல்லுவோம். போதும் நிறுத்துங்க, யார் இன்சார்ஜ் எடுத்துக்கிறது, அதை கொன்னதுக்கு அப்புறமா யாருக்கு அந்த பெருமை போய் சேரணும்னு சண்டை போடாம ஒரு பிளானை யோசிங்க நம்ம ஹீரோ சொல்லுவோம். நான் தான் இன்சார்ஜ் எடுத்துக்கிட போறேன் அப்படின்னு ஒருத்தன் சொல்றான். அப்படின்னா அதை தோக்கடிக்கிறதுக்கு உங்ககிட்ட ஒரு பிளான் இருக்கா? மினிமம் டேமேஜோட அதை தோக்கடிக்க யார்கிட்ட பிளான் இருக்கோ அவங்கள நான் ஃபாலோ பண்றேன், அதை விட்டுட்டு தேவையில்லாம சண்டை போட்டீங்கன்னா நானே தனியா பாத்துக்கிட்டு அப்படின்னு நம்ம ஹீரோ அங்கிருந்து கிளம்புறான். யாரோ ஒரு டிஃப்ரெண்டான ஒரு ஆளை வந்துட்டு நமக்கு காமிக்கிறாங்க. அவன் ஏதோ வில்லத்தனமா பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னா மீட்டிங்ல எந்த ஒரு முடிவுமே எடுக்கலையா அப்படின்னு சொல்லி கிளார் வருத்தப்படுறா. மாஸ்டர் நஃபுமி டென்ஷன் ஆயிட்டு போயிட்டாரு அப்படின்னு ரஃப்டாலியா சொல்றா. அப்ப ஓஸ்ட் அந்த இடத்துக்கு வந்து என்னால முடிஞ்ச ஹெல்ப் பண்ண அவங்களுக்கு பண்ற, ஆமா உங்களை இன்ட்ரோடியூஸ் பண்ணவே இல்லைன்னு கேட்கும்போது என்னோட பேர் ரஃப்டாலியா, இது ஃபீலோ ரேஷியா, அட்வென்ச்சர் பார்ட்டியோட பேரு எல்ராஸ், கிளார் சைட் அப்படின்னு சொல்லவோ கிளார் சைட்டுங்கிற பிளேஸோட கண்ட்ரோலரா இருக்காங்க. சைட் இடத்துக்குள்ள இருக்கிற ஒரு சின்ன பகுதி தான் டம்மி ஹியூமன் லேண்ட். மாஸ்டர் நஃபுமி தான் அதோட லேண்ட்லார்டா இருக்காரு. கிளார் எங்களுக்கு நிறையவே ஹெல்ப் பண்ணிருக்காங்க. எனக்கு ஒரு ரோஷியாக்கும் அவங்க தான் ஸ்வாட்ஸ்மேன்ஷிப் சொல்லி தராங்க, அங்க இருக்கிற எல்லாரையும் அவங்க தான் ட்ரெயின் பண்றாங்க அப்படின்னு ரஃப்டாலியா சொல்லவும், ஃபர்ஸ்ட் வேவ்ல எங்க அப்பா அம்மா இறந்து போயிட்டாங்க, அன்னையில இருந்தே வேவை எதிர்த்து போராடுறது தான் என்னோட கோல் அப்படின்னு கிளார் சொல்றா. மத்தவங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்காம இந்த இடத்துக்கு வந்துட்டேன்னு கிளார் சொல்லவோ பரவாயில்ல இருக்கட்டும் ரஃப்டாலியா சொல்றா. நான் என்ன பத்தி இன்ட்ரோடியூஸ் பண்ணல அப்படின்னு வா சொல்லவும், உங்களை பத்தி தெரியும் ஓஸ்ட் ஹோராய் அப்படின்னு கிளார் சொல்லவோ, இல்ல அது பொய்யான நேம், அது ஒரு பெரிய கதை நான் எக்ஸ்பிளைன் பண்றேன் அப்படின்னு வா சொல்றா. நம்ம ஹீரோ ஊருக்குள்ள இருக்கிற ஒரு பிரிட்ஜ்ல நின்னுட்டு இருக்கான். மக்கள்லாம் இருந்து லைட் எல்லாம் இருந்துச்சா இந்த இடம் இன்னும் சூப்பரா இருக்கும் அப்படின்னு ரஃப்டாலியா சொல்றா. அதை எப்படி தடுக்க போறோம் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ வருத்தப்பட்டு இருக்கோம். மாஸ்டர் நஃபுமி நீங்க தான் சொன்னீங்கல்ல மினிமம் டேமேஜோட யாராச்சும் பிளான் வந்தா அவங்கள ஃபாலோ பண்றேன்னு, பேசாம நம்மளே மினிமம் டேமேஜ்ல ஒரு ஐடியாவை கிரியேட் பண்ணலாம், அப்படி ஒரு பிளானை கிரியேட் பண்ணா மத்த எல்லாரும் உங்களை ஃபாலோ பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி ரஃப்டாலியா நம்ம ஹீரோக்கு தைரியத்தை கொடுக்குறா. மாஸ்டர் நஃபுமி எப்பவுமே உங்களோட ஸ்வாடா நான் உங்களுக்கு துணையா இருப்பேன், எனக்கு உங்க மேல நம்பிக்கை இருக்கு அப்படின்னு சொல்லி ரஃப்டாலியா சொல்லவும் நம்ம ஹீரோவை இப்போ கொஞ்சம் சீரப்பாகி ஒரு நல்ல பிளானோட வரலாம் அப்படின்னு முடிவு பண்றான். அதிகமான சோல்ஸ் இருக்கிற இடத்துக்கு தான் அது வரும்னா அது நம்ம சிட்டியை நோக்கி வர்றதுக்குள்ள நம்ம அதை நோக்கி போகலாம் அப்படின்னு நம்ம ஹீரோ வந்துட்டு சிட்டிக்கு வெளியே ஆளுங்களே இல்லாத இடத்துல மொத்த ஆளுங்களையும் கூட்டிட்டு போறான். ஒவ்வொரு கிங்டம்ல இருக்கிறவங்களுமே ஒவ்வொரு சப்போர்ட்டை பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாருமே நம்ம ஹீரோக்கு ஹெல்ப் பண்றதுக்கு ரெடியா இருக்காங்க. ஸ்பிரிட் ஆர்டர்ஸ் காலையாச்சும் உடச்சு விட்டு அதை அசையாம நாங்க பாத்துக்கிட்டோம் அப்படின்னு ஒருத்தர் சொல்றான். போருக்காக கெட்டப்பட்ட அந்த கோட்டை பல காலங்களா யூஸ் பண்ணல, இந்த இடத்த நீங்க யூஸ் பண்ணிக்கலாம்னு ஒருத்தன் சொல்றான். எங்க மெஜிஷியன்ஸ் ரெடியா இருக்காங்க, ஆனா ஒரு தடவை தான் அந்த பவர்ஃபுல்லான அட்டாக்கை யூஸ் பண்ண முடியும். பட் எங்க ஆளுங்க சாக்ரிஃபைஸ் பண்ணினாலும் திரும்ப நான் அதை யூஸ் பண்ண சொல்றேன்னு ஒருத்தன் சொல்றான். சோ எல்லாருமே நம்ம ஹீரோக்கு சப்போர்ட்டிவா இருக்காங்க. தலையை வெட்டுற அந்த விஷயத்த நான் பாத்துக்கிட்டேன் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லிட்டு அவன் ஆளுங்க கிட்ட ரஃப்டாலியாவையோ ஃபீலோவையோ சண்டைக்கு ரெடியாக சொல்றான். சரி அப்படின்னா நான் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி ரீஷியா கேட்கவும் அந்த ஃபெமிலியர் லேடி கிட்ட உன்னால முடிஞ்ச லெவலுக்கு இன்ஃபர்மேஷன் கலெக்ட் பண்ணுன்னு சொல்லுவோம். எதுக்குமே உதவாதவாங்கிறதுனால இதை சொல்றான்னு ரீஷியா யோசிக்கிறா. வார்ல இன்ஃபர்மேஷனும் ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம், அதை நான் உன்கிட்ட ஒப்படைக்கிறேன் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். வழக்கம் போல மியூசிக்கை போட்டு விட்டுருந்தாங்க. அந்த ஸ்பிரிட்டோட சேர்ந்திக்கிற அந்த 3 டேஸ்க்குள்ள எல்லாருமே வந்துட்டு சண்டைக்கு ப்ரிப்பேர் ஆகிட்டு இருக்காங்க. ஒரு வழியா எல்லாருமே அவங்களுக்கு தேவையான எல்லா விஷயங்களையுமே ரெடி பண்ணி வச்சிருந்தாங்க. நம்ம ஹீரோவும் அவன் ஆளுங்களும் இப்ப நைட்டு ரிலாக்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த வெப்பன் ஷாப் கடைக்கார் வந்து கிளார்க் கிட்ட இவங்களுக்கு தேவையான வெப்பன்ஸை கொடுத்து அனுப்பியிருப்பாரு. எல்லாமே சூப்பரா இருக்கு அப்படின்னு சொல்லி மத்தவங்க சொல்றாங்க. சோ அப்படின்னா நீ ஷீல்டு ஹீரோ கூட டிராவல் பண்றதுக்கு காரணம் போ ஹீரோக்காக தான் அப்படிதானே அப்படின்னு சொல்லி ஓஸ்ட் கேட்கவும், ஆக்சுவலி நான் இப்படி பண்றது ரொம்பவே சீப்பான விஷயம்லாம் ரீஷியா வருத்தப்படுவோம். நான் தான் அவளை என்னோட டீமுக்கு வர சொன்னேன் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ சொல்றான். அப்படின்னா நீ போ ஹீரோவை லவ் பண்றியா அப்படின்னு கேட்கவும் அதெல்லாம் இல்ல அப்படின்னு அவ சமாளிக்கிறா. அதான் ஆப்வியஸா தெரியுது, அவனை கரெக்ட் பண்றதுக்கு ஏதாச்சும் ஐடியா கொடுக்கணுமா அப்படின்னு அவ கேட்கவும் சரி சொல்லுங்க அப்படின்னு அவ சொல்லவும், நீ அவன் கிட்ட அந்த மாதிரி நடந்துக்கிடணும் அப்படின்னா தான் உனக்கான சான்ஸ், வேற எந்த பொண்ணுகிட்டயும் போகாது அப்படின்னு சொல்லி ஓஸ்ட் சொல்லவோ அவ ரொம்பவுமே வெக்கப்படுறா. ஒரு பையன் கிட்ட அப்படி பண்ணா ஒர்க் அவுட் ஆகுமா அப்படின்னு சொல்லி ரஃப்டாலியாவும் ஃபீலோவும் நம்ம ஹீரோவை பார்த்துட்டு இருக்காங்க. இவங்க இப்படி ஜாலியா பேசிட்டு இருக்கும்போது திடீர்னு அந்த ஸ்பிரிட் ஆர்டர்ஸோட சவுண்ட் கேட்க ஆரம்பிக்குது. இந்த இடத்துலயே இந்த எபிசோட் முடியுது. ஸ்பிரிட் ஆர்டர்ஸ் அப்படிங்கிறது ஒரு லெஜெண்டரி மான்ஸ்டர். அது ரொம்பவே பவர்ஃபுல்லானதும் கூட. அது அவ்வளவு ஈஸியா யாராலையும் அழிக்க முடியாது. வேவ்ஸ்ல இருந்து வர்ற மான்ஸ்டர் வர, இந்த ஸ்பிரிட் ஆர்டர்ஸ் அப்படிங்கிற மான்ஸ்டர் வர, வேவ்ஸை தடுக்கிறது மட்டும் தான் எங்களோட கடமை அப்படின்னு சொல்லி மத்த 3 ஹீரோஸும் வந்துட்டு இந்த விஷயத்துல தலையிடவே இல்லை. நம்ம ஷீல்டு ஹீரோ நஃபமி மட்டும் தான் இதுல இருக்கான். நம்ம ஹீரோவால அந்த ஸ்பிரிட் ஆர்டர்ஸ் தடுக்க முடியுமா, என்ன நடக்க போகுது அப்படிங்கறது நெக்ஸ்ட் எபிசோட் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிட்டு அப்படி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you for வாட்சிங். Bye guys. Next எபிசோட்ல மீட் பண்ணலாம்.